அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம்னா அமாவாசை தினத்தை தாங்க. அமாவாசை தினத்தில் காகத்துக்கு நீங்கள் உணவு வைப்பவங்களாக இருந்தீங்கன்னா எந்த நேரத்தில் நீங்கள் உணவு வைக்கணும், எந்த வகையான உணவு வைத்தால் உங்களுக்கு பரிபூரணமாக அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, அமாவாசை தினத்தில் நீங்கள் காகத்திற்கு தொடர்ந்து உணவு வைத்து வந்தாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் தடைகளாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்ல இருந்து விடுபட முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் பித்ரு தோஷத்தும் நீங்குவதற்கு உரிய பலனை அளிக்குங்க. இந்த வீடியோ இது பற்றி தான் இருக்குது. இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இதுவரைக்குமே நம்ம சேனலை பார்க்காதவங்களாக இருந்தாலும் கூட நம்ம சேனலுடைய பெல் பட்டன் கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உயிரினங்களே பார்த்தீங்கன்னா கூடி வாழ்ந்து சேர்ந்து உண்ணும் வழக்கமும் உள்ள ஒரே உயர்ந்த குணம் கொண்டதுதான் இந்த காக்கைனா. இப்படிப்பட்ட உயர்ந்த ஜீவனாக இருக்கக்கூடிய காகத்துக்கு உணவிடுவதன் மூலம்தான் பித்ருக்களுடைய ஆசையை நாம் பெற முடியும்னு சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. காகத்திற்கு அமாவாசை தினத்துல உணவளிப்பது சிறப்பான பலன்களை அளிக்கும். மற்ற ஜீவராசிகளை விட்டவே காகத்திற்கு முக்கியமாக தான் அமாவாசை தினத்துல உணவளிப்பது ஏன் என தெரிஞ்சுக்கணுங்க. தினமுமே காலையில காகத்துக்கு உணவு வையுங்க. நீங்கள் வைக்கும் உணவை காகம் சாப்பிட்டுச்சுன்னா உங்கள் கர்ம வினைகள் கரைவதாக ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் அமாவாசையில வைப்பது மிகவும் சிறப்பான பலன்களை அளிக்கும். மறைந்த பெற்றோர் மற்றும் மூதாதையரை மனதில் நினைத்து அமாவாசை நாளில் ஆறு, கடல் போன்ற புனித நீர்நிலைகளை நீராடி மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் செய்யணுங்க. இதற்கு உகந்த நேரம் மதிய வேலை தான். அதே போல் இந்த நாளில் தர்ப்பணம் செய்வதும் சிறப்புன்னு சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. பேர் பார்த்தாங்கன்னா ஜாதக கட்டத்திலேயே பித்ரு சாபம் இருக்குங்க. ஒரு ஜாதக கட்டத்தில் பித்ரு சாபம் பித்ரு தோஷம் இருந்தாலே அந்த ஜாதகக்காரருக்கு வாழ்க்கையில படாத கஷ்டம் வந்துட்டு தாங்க இருக்கும். ஒரு சாதாரண சராசரி மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் கூட இந்த பித்ரு தோஷம் இருக்கக்கூடிய ஜாதகக்காரருக்கு கிடைக்காதுன்னே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை உள்ளவங்க இருந்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்கு பித்ரு சாபம் இருந்தாலும் அதிலிருந்து விடுபட வேணும்னு நினைச்சிங்கன்னா அமாவாசையில காகத்துக்கு சாதம் வைக்கும்போது ஒரு பரிகாரத்தையும் செய்து பாருங்க. பித்ருக்களுடைய அருள் ஆசி உங்களுக்கு பரிபூரணமாகவே கிடைக்குங்க. வழக்கம் போலதான் அமாவாசை படையலுக்கு சாப்பாடு தடபுடலாக நடக்கும். உங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு அதை கொண்டு போய் காகத்திற்கு வைப்பீங்க. அல்லது அதே சாதத்தை காகத்திற்கு வையுங்க. பூஜைக்காக நீங்க வாங்கிய வெற்றிலை சிறிதளவு கிழித்து எடுத்துக்கோங்க. வெற்றிலையை மிகவும் சின்ன சின்ன துண்டுகளாக உங்க கையிலேயே கிழித்து நீங்கள் காகத்திற்கு வைத்த சாதத்துல கலந்து வைங்க. பிறகு இந்த சாப்பாட்டை கொண்டு போய் காகத்திற்கு வைத்து விடுங்க. நீங்க காக்கா என்று அழைத்த உடனே காகம் வந்து நீங்கள் வைத்த சாதத்தை எடுத்து சாப்பிட்டு வந்துச்சுன்னா உங்களுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதம் உங்க குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக கிடைத்து விடுங்க.
இதனாலேயே இதுவரைப்பட்ட கஷ்டத்திலிருந்து நீங்கள் விடிவு காலம் பிறக்க போதுன்னு அர்த்தம். ஒருவேளை காகம் வரலைனாலும் பித்ருக்களுக்கு இன்னும் உங்கள் குடும்பத்தின் மீது ஏதோ ஒரு மன சங்கடம் இருக்குதுன்னு தான் அர்த்தம். அதற்காக அவர்கள் உங்களை சபிப்பாங்க என்று சொல்லிவிட முடியாது. அவர்களுடைய அந்த கஷ்டத்தை தணிக்கும் வகையில் ஒரு நிமிடம் கண்களை மூடி பித்ருக்களை நினைத்து கண்ணீரோடு மன்னிப்பு கேட்டுக்கோங்க. ஏதாவது தவறு செய்திருந்தாலோ தங்கள் எங்களை மன்னித்து விடுங்க, நாங்கள் வைத்த பிரசாத படையலை வந்து ஏற்றுக்கோங்கன்னு வேண்டிக்கோங்க. காகத்தை கூப்பிடுங்க, நிச்சயமாக காகம் வரும். நீங்கள் வைத்த சாப்பாட்டை வந்து சாப்பிடும். சாதம் வைக்கும் போது மறக்காம பக்கத்திலேயே சின்ன கிணத்துல தண்ணீர் வச்சிடுங்க. உங்களுடைய வீடு ஃப்ளாட்டில் இருக்கிற காகத்திற்கு சாப்பாடு வைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலை இருந்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு நாள் மட்டுமே சிரமம் பார்க்காதீங்க. காகம் இருக்கக்கூடிய மரம் செடி கொடிகளுக்கு பக்கத்தில் சாப்பாடு கொண்டு போய் வையுங்க. வாய்ப்பே இல்லை என்பவங்க உங்களால் முடிந்த உணவுகளை பசுமாட்டிற்கு வாங்கி கொடுங்க. அதுவும் முடியாதுன்னு சொல்கிறவங்க நான் வயிறார உங்கள் கையால் சாப்பாடு வாங்கி ஏழைகளுக்கு அன்னதானமாக கொடுங்க. காகத்திற்கு மாதத்திற்கு ஒரு நாள் அமாவாசை என்று மட்டும் சாப்பாடு வைத்தீங்கன்னா வந்து எடுக்காது. தினந்தோறும் காகத்துக்கு சாப்பாடு வைக்கும் பழக்கத்தை வச்சுக்கோங்க. தினந்தோறும் ஒரே இடத்துல அதை சாப்பாட்டை வையுங்க. நீங்கள் ஒரு நாள் உணவு வைக்க மறந்து விட்டாலும் கூட அந்த காகங்க வந்து உங்களை அழைக்கும். அந்த காகங்களே வந்து உங்களிடம் சாப்பாடு கேட்கும். அப்போது நமக்கு ஒரு மனநிறைவு பெறும். ஒட்டுமொத்த முன்னோர்களுமே வந்து நம்மை ஆசிர்வதிப்பாங்க. அந்த திருப்தியும் நமக்கு கிடைக்கும். அனுபவ ரீதியாக நிறைய பேர் இதை உணர்ந்திருக்காங்க. அந்த வார்த்தையிலே சொல்லி புரிய வைக்க முடியாதுங்க. அனுபவத்தால் மட்டும்தான் உங்களால் உணர முடியும். தினமுமே காகத்துக்கு சாப்பாடு வையுங்க. நம்முடைய சாஸ்திரத்தின்படி பார்த்தீங்கன்னா நம்முடைய முன்னோர்கள் தான் வாக்குப்படி உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் நிச்சயம் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா உள்ள உயிர்களிலேயே உயர்ந்த பிறவியாக இருக்கிறது தான் மனித பிறவி. மனித வாழ்வை ஏற்படுகின்ற அனைத்து நிகழ்வுகளுக்குமே காரணமாக இருக்கக்கூடியதுதான் ஒன்பதாம் பாவம்னு சொல்லப்படுகின்ற பாகிஸ்தானம் தான் தீர்மானிக்குது. அந்த ஸ்தானம் வலிமை பெற்றவர்கள் தான் சாதிக்க பிறந்தவர்களே சொல்லலாங்க. பாகிஸ்தானத்தை வலிமைப்படுத்ததா பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைகள்ல இரண்டு இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று தான் குலதெய்வ வழிபாடு. பித்ருக்கள் பார்த்தோம்னா நம் குடும்பத்துல வாழ்ந்து மறைந்த முன்னோர்களை தான் சொல்வோம். அவர்கள் தங்களது சந்ததியினரை பாக்கிய பலம் பெறவும் வாழ்வில் முன்னேறவும் தடைகள் அகல பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்துல சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகம் வந்து ஆசி வழங்குவது ஐதீகம்னு சொல்லியிருக்காங்க. அதில் தான் அமாவாசை நாளை மிகவும் சக்தி பொருந்திய நாளாக இருக்குது. மதுக்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் பிதுக்காரகனாகிய சூரியனுமே ஒன்றாக இணையும் காலம்தான் அமாவாசை. இந்த தினத்துல மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டு ஆசை பெறுங்க. நமது பாகிஸ்தானமும் வலிமை பெறும். இதன் மூலம்தான் திருமணத்தடை, குழந்தை கர்ம கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். இயற்கையாகவே இறந்தவர்கள் பார்த்தோன்னா ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்திடுமா. ஆனால் மனவேதனை அடைந்து துர்மணம் அடைந்தவங்களுக்கு கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தவர்களுக்கு முக்தி அடைவதில்லைன்னு சொல்லுவாங்க. இயற்கையாக மரணித்து முக்தி அடைவோரின் வீட்டில் சுப நிகழ்வு நடந்து கொண்டே தான் இருக்கும். கால மரணமடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரையுமே சில மன வருத்தத்துடன் தான் நிகழ்வுகள் குடும்பத்தில் நடைபெறக்கூடும். இதற்கு காரணம் தான் அந்த ஆத்மா சாந்தியடைய அவர்களுடைய சந்ததியினர் வழிபாடு முறைகளை சரியாக பின்பற்றி செய்யணுங்க. இதற்கு பிறகுதான் ஆத்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காது, சாத்விக குணம் வந்துடுமா. முறையான திதி தர்ப்பணம் கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு ஆத்மாவும் நற்சக்தி உடையது தான். அவர்களை முறையாக வழிபாடு செய்தாலே தங்களுடைய அனைத்து சக்திகளையுமே தன் சந்ததியினருக்கும் முன்னோருக்கும் ஆசீர்வாதமாக வழங்குவாங்க. முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா ஆத்மாக்களாக யாரும் பார்க்க முடியாது, ஒவ்வொருமே தனித்தனியாகவும் வணங்கவும் முடியாதுங்க. எனவே தான் பஞ்சபூதங்களையுமே நவகிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு தான் செய்யப்படுகின்ற திலஹோமம் எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவையும் சாந்தியடை செய்துவிடும். ஹோமம் செய்ய முடியாதவங்க அமாவாசை வழிபாடு செய்வது நல்ல பலனை அளிக்கும். முன்னோர்களுக்கு சீராத்தம் செய்வதவனுக்கு பித்ருதோஷம் ஏற்படுமா. ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால ஒருவன் தன் வாழ்நாள பித்ருதோஷத்தை அனுபவிக்காம போகலாம். ஆனா அந்த பித்ருதோஷம் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். ஒருவர் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்கறனாலும் பரவாயில்லைங்க, பித்ருதோஷத்தை விட்டு செல்லாதீங்க. அமாவாசை என்று பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஆறு, கடல் போன்ற நீர்நிலைகளுக்கு சென்று நீராடி தர்ப்பணம் கொடுங்க. ராகு காலம், யமகண்டம் ஆகியவை தர்ப்பணத்துக்கு பொருந்தாதுங்க. மதிய வேலைதான் தர்ப்பணம் செய்ய மிகுந்த உகந்த நேரம். தர்ப்பணம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தங்களுடைய கோத்திரம், குலதெய்வம், 3 தலைமுறையினுடைய பெயர்களை தெரிந்து கொண்டு செய்யுங்க. தர்ப்பணம் செய்த பின்னர் தான் வீட்டுக்கு திரும்பி வந்து மறைந்த முன்னோர்களுடைய படத்தை சுத்தம் செய்து வடகிழக்கு திசையில வைத்து தெற்கு பார்த்து பூஜையை செய்து சந்தன குங்குமிட்டு துளசி மாலை சாத்தி வழிபடுங்க. முன்னோர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் வைத்து குத்துவிளக்கு ஏற்றுங்க. முன்னோர்களுக்கு பிடித்தமான இனிப்பு, காரம் பல வகைகளை படைக்குங்க. தலைவாழை இலை படையல் போட்டு வணங்க வேண்டும். கோதுமை தவிடு, அகத்திக்கீரை போன்றவற்றை பசுவிற்கு தானமாக அந்த நாளில் வழங்கலாம். பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரையுமே வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை ஒத்தி வைத்துக்கோங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடித்த பின்னர் தான் தினசரி செய்ய வேண்டிய பூஜைகளை நாம் வீட்டில் செய்யணும். அமாவாசை தினங்களில் மாமிசம் சாப்பிடாதீங்க. வெங்காயம், பூண்டு ஆகியவற்றை தவிர்த்துக்கோங்க. தர்ப்பணம் செய்யும் போது தான் கருப்பு எல்லை மற்றவர்களிடம் இருந்து கடனாக வாங்காதீங்க.
தர்ப்பணத்தை எப்போதுமே கிழக்கு முகமாக பார்த்தபடி தான் செய்யணும். அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருது. அதனால தான் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வருவாங்களாம். தங்களது தலைமுறைகளை சூட்சமான முறையில் தான் கண்காணிப்பாங்க. அவர்களது வாரிசுகளாக நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்ப்பாங்க, ஆஸ்வதிக்கவும் செய்வாங்களாம். எனவே பிதிர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினாலே நிச்சயமாகவே நல்லது நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்வதாலே தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம்தான் நல்ல நாள்னு சொல்லலாம். என்று பிறக்கக்கூடிய குழந்தைகளுடைய மூளையும் பிற்காலத்தை அதிகமாக வேலை செய்யணும் விஞ்ஞானி ரீதியாக நிரூபித்திருக்காங்க. அமாவாசை என்று விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரிஷ்ய விஞ்ஞானிகளும் கூறியிருக்காங்க. ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா அமாவாசை நிறைந்த நாளில் அநேகமானவர்கள் அமாவாசையில் மோதிரம் செய்து போட்டுக்கிறாங்க. சூரிய கலையும் சந்திர கலையும் சேர்வதால் சுமுமுனை எனும் நெற்றிக்கண் பலப்படுது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.